ஒரு உண்மையான குட்டி கதை உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஊர்ல இருந்து ஒரு பையன் நம்ம கிட்ட வேலைக்கு வந்தான். அந்த பையன் பேரு கணேஷ்ங்க, பொய்யான பேருன்னு வச்சுக்கோங்க. நல்ல வேலை செய்யற பையன். ஒரு நாள் வந்து அவனுக்கு ஒரு கால் வருது ஊர்ல இருந்து. இந்த மாதிரி வந்து அவன் கூட பிறந்த தங்கச்சியோட வீட்டுக்கார் வந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்க இருக்குங்க. ஸோ இந்த பையன் வந்து விடிகால உட்காந்து அழுந்து அழுந்து மறுநாள் வந்து என்கிட்ட வந்து உட்காந்து பேசினா. அவன் அப்பதான் வந்தான். பட் இருந்தாலும் நல்ல வேலை செய்யற பையன், எனக்கும் விட மனசு வரல. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா? நான் ஏன் இந்த வீடியோ மெயினா நான் செய்யறேன்னா, வேற வழி இல்லாம அந்த பையனை நான் அனுப்பி வச்சிட்டேன். அவன் வந்து ஒரு கனவோட வந்தான். அவ்வளோ என்ன காசு செலவு பண்ணி நிலத்தை வித்து இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்காக உழைச்சி நான் கொண்டு போகணும்னு சொல்லி அவன் இங்க வந்து வேலை செஞ்சான். ஆனா அவனால முழுமையா அந்த விஷயத்த பண்ண முடியல. காரணம் வந்து அங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்தனால. நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வேலை செய்யறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப குறவுங்க. ரொம்ப சந்தோஷமா இங்க வேலை செய்யறாங்களான்னு கேட்டா அவங்க முகத்துல அந்த சந்தோஷம் இருக்காது. ஏன் தெரியுமாங்க? எல்லாம் அவங்க குடும்பத்தை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வேலை செய்யறப்ப டெய்லி வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் அவங்க ஊர்ல நடக்கிறப்ப வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அவங்க மைண்ட் ஃபுல்லாவே அதேவா தான் யோசனையா இருக்கும். என்ன பண்றது ஏன்னு தெரியல. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா நானும் வந்து நிறைய இடத்துக்குலாம் இங்க போய் போறப்ப வெளிநாட்டுல இருந்து வேலை செய்யறவங்க நிறைய பேர் பார்ப்பேன். சில பேர்த்துக்கிட்ட கூட கேட்டிருக்கேன், என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி இருக்கேன், எல்லாம் ஓகே அக்கா, ஊர்ல பிரச்சனை இங்க பிரச்சனை. சி கஷ்டத்துக்காக வந்து இங்க வேலை செய்யறாங்க. வேலையும் கஷ்டம், வேலை செய்யற இடத்துலயும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், பிளஸ் ஊர்லயும் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும். ஸோ வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை செய்யறீங்களா, தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். ரொம்ப பிரச்சனையை வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஏன்னா இங்க யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நிம்மதி இருக்காது. எது நடந்தாலும் நடக்கட்டுங்க. நீங்க வேலைக்கு வந்தீங்களா நல்லபடியா வேலை செஞ்சுட்டு போங்க. கூடிய சீக்கிரம் உங்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும். ஓகே, ஒரு சின்ன விஷயம் கூட ஷேர் பண்ண நினைச்சேன், அவ்வளவுதான். Thank you so much.